உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானமான A three eight zero Airbus விமானத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? நானூற்றி நாற்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்திய மதிப்பில் மூவாயிரத்தி எழுநூற்றி பதினைந்து கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சங்க. பிரான்ஸில் இருந்து இயங்கி வரும் ஏர்பஸ் நிறுவனத்தோட அற்புதமான தயாரிப்பு தான் இந்த உலகின் மிகப்பெரிய பயணிகள் விமானங்க. இதுவரைக்கும் இரநூற்றி ஐம்பத்தி ஓரு ஏர்பஸ் விமானங்களை இது தயாரித்து வெளியிட்டிருக்கு. இதனோட சீட்டிங் கெப்பாசிட்டி பார்த்தோம்னா, இரண்டு அடுக்குங்கிறதுனால கீழ் அடுக்கில் முந்நூற்றி முப்பத்தி ஒரு பேரும் மேல் அடுக்கில் நூற்றி எண்பத்தெட்டு பேரும் இருக்கலாம். இதனோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த ஃப்ளைட்டில் ஒரே நேரத்தில் குறைந்தபட்சம் ஐநூற்றி எழுபத்தைந்து பயணிகளும் அதிகபட்சமாக எட்நூற்றி ஐம்பத்தி மூணு பயணிகளும் பயணிக்கலாம். மணிக்கு தொள்ளாயிரத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் இது பறக்கும். இது ஒரே டேக் ஆஃபில் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் பறக்கும். அதற்காக மூணு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் லிட்டர் பெட்ரோல் தேவைப்படும். உலகிலேயே எமிரேட்ஸ் தான் நூற்றி இருபத்தி மூணு ஏர்பஸ் விமானங்களை வச்சிருக்கு.